Mayiladuthurai மாவட்டம் செம்பனார்கோவில் அருகே மயிலாடுதுறை தரங்கம்பாடி செல்லும் பிரதான சாலையில் அதிவேகமாக சென்ற இருசக்கர வாகனத்தால் சைக்கிள்களில் சாலையை கடக்க முயன்ற பத்து வயது சிறுவன் நிலை தடுமாறி விழுந்து உயிர் தப்பிய பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் அருகே உள்ள காளஹஸ்தி நாதபுரம் கிராமத்தில் மயிலாடுதுறையிலிருந்து தரங்கம்பாடி செல்லும் பிரதான சாலையில் பத்து வயது சிறுவன் சாலையை கடக்கும்போது ஏற்பட்ட விபத்தில் நூலிழையில் தப்பிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. தரங்கம்பாடி தாலுகா காளஹஸ்திநாதபுரம் கிராமத்தைச் சேர்ந்த பத்மநாபன் மகன் பிரணவ் என்ற பத்து வயது சிறுவன் தனது சைக்கிளில் காற்று பிடிப்பதற்காக மயிலாடுதுறையிலிருந்து தரங்கம்பாடி செல்லும் பிரதான சாலையை கடக்கும்போது செம்பனார்கோவில் பகுதியிலிருந்து தரங்கம்பாடி நோக்கி அதிவேகமாக சென்ற இருசக்கர வாகனத்தால் நிலை தடுமாறி சிறுவன் பிரணவ் சாலையின் நடுவே தனது சைக்கிளுடன் கீழே விழுந்தார். அதிக கனரக வாகனங்கள் செல்லும் சாலையில் சிறுவன் கீழே விழுந்த நேரத்தில் வாகனங்கள் செல்லாததால் பேருந்துக்காக காத்திருந்த பயணிகள், பொதுமக்கள் அந்த சிறுவனை பத்திரமாக மீட்டனர். இதனால் எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாமல் தவிர்க்கப்பட்டது. சிறுவன் நூலிழையில் தப்பிய சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் இதுபோல் அப்பகுதியில் அதிக விபத்துகள் நடப்பதாகவும் அங்கு வேகத்தடை அமைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.